Good morning student.
Good morning sir.
Okay, இன்னைக்கு அதாவது பொருள் ஒன்று சொல் வேறு. இதில் வந்து 2-3 சொல் வந்தால் கூட பொருள் வந்து ஒன்றே ஒன்று தான். அதுதான் வந்து நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம். இதை நீங்கள் படிங்க, நான் விளக்க சொல்கிறேன்.
ஒலி ஒளி.
Very good. ஒலி என்றால் என்ன அப்படின்னா கீழே எழுதியிருக்கிறேன், அதை படிங்க.
சாய் தாயும் சத்தம்.
Very good. சத்தம். சத்தம் மீன்ஸு இப்போ நீங்கள் டோரை லாக் பண்ணும்போது ஒரு சத்தம் வருது இல்லையா, அந்த சத்தம் தான், அதுதான் ஒலி. குண்டுலி ஒலியில் வந்து 3 ஒலி இருக்குது. அதில் குண்டுலி வந்ததுன்னா சத்தம், அல்லது இன்னொரு வார்த்தை இருக்குது, அதை படிங்க கீழே.
ஓசை ஓசை.
ஓசை. ஒலி என்றாலும் சத்தம் என்றாலும் ஓசை என்றாலும் ஒரே பொருளை தான் குறிக்கும். ஓகேவா? ஒலி, சத்தம், ஓசை இது மூணுமே ஒரே பொருள் தான். மொத்தமாக ஒலி என்றாலும் சத்தம் என்றாலும் ஓசை என்றாலும் சவுண்டு தான். ஓகே, அடுத்ததும் ஒலி தான். ஆனால் வந்து அதோட இந்த லகர லகரத்தில் நார்மல் லீ, நார்மல் லா போட்டு சொல்லி சொல்கிற லீ,
ஒலி ஒளி.
இதுவும் ஒலி தான். இது நார்மல் லா போட்டு சொல்லி சொல்கிறோம். லகர லகர வேறுபாடு தான் இது மெயினு. இந்த ஒலி வரும்போது இந்த லீ வந்துச்சுன்னா இதோட மீனிங் வேறு, அதாவது இதோட பொருள் வேறுங்கிறது தான் நம்ம இது சொல்கிறோம். அடுத்து இதை படிங்க.
வை
வையில் அது.
வேலி ச வெளிச்சா இம் வெளிச்சம்.
Very good. வெளிச்சம். வெளிச்சம்னா வேறு ஒன்றும் இல்லை, லைட்டு. நம்ம நைட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் லைட்டு போடுறீங்களா, அதுதான் வெளிச்சம். அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து காலையில் ஆனால் சன் வருது, அதுதான் வெளிச்சம்னு நம்ம சொல்கிறோம். ஒளின்னா வெளிச்சம் அல்லது
பாத்து இங்கா கு பந்தங்கு தாயில் தல் பந்தகுல் தல்
பதுங்குதல்.
பழங்குழல்.
பதுங்குதல்னால் வேறு ஒன்றும் இல்லை, ஹைட் ஆகிறது, போயிட்டு ஹைட் ஆகிக்குவாங்களே அதான். இந்த ஒளிக்கு 2 மீனிங் இருக்குது, வெளிச்சம் அல்லது ஒளிந்து கொள்ளுதல். இந்த ஃபைண்ட் அவுட் பண்ணுற கேம் விளையாடும்போது போய் ஹைட் ஆகுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் பதுங்குதல், ஒளிந்து கொள்ளுதல்னு சொல்லுவாங்க. பதுங்குதல் இதெல்லாம் ஒரே மீனிங்கை தான் கொடுக்கும். இந்த நார்மல் ஒளி வந்துச்சுன்னா வெளிச்சம் மெயினு, அடுத்தது பதுங்குதல் அல்லது ஒளிந்து கொள்ளுதல். இது தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் போதும். அடுத்தது
ஓ லி ஒளி.
இதுவும் ஒளி தான். இப்போ இது வந்து நம்ம மூணாவது ஒளி படிக்கிறோம். இது வந்து பழம்லாவில் போடக்கூடிய லீ. லீ லா மட்டும்தான் மாறிக்கிட்டு இருக்கு, அதனால் மீனிங் மாறுது. அதுதான் ரொம்ப முக்கியம், கவனமாக பார்த்துக்குங்க. இந்த ஒளின்னா என்ன, இது படிங்க.
நீ இக்கு நீகு.
நீக்கு.
நீக்கு.
நீக்கு அல்லது
ஆலி அழித் து வீடு துவிடு. அழித்து துவிடு.
அழித்து விடு.
அழித்து விடு.
4 4 லெட்டராக ஜாயின் பண்ணுங்கள். இப்போ தான் படிக்க கற்றுக்கிட்டீங்க, நம்ம 4 4 லெட்டராக ஜாயின் பண்ணணும். அடுத்தது
தோ லை இத்து தொலைத்து. வீடு விடு தொலைத்து விடு.
ஒளியில் பழம்லா போட்டு சுழிச்சுட்டா மீனிங், அதாவது பொருள் என்ன அப்படின்னா நீக்குதல்.
நீக்குதல்.
நீக்குதல்னா நம்ம அதாவது இங்கேருந்து நீக்கிறது. ஒரு திங்ஸை வந்து ஒரு இன்செக்ட் இப்போ வீட்டுக்குள்ளே வருது, அதை டெட் பண்ணி வெளியே தூக்கி போடுறதுக்கு பேர் தான் நீக்குதல் அப்படின்னு சொல்லுவோம். வெளியே நீக்கிறது வரும். அடுத்தது அழித்து விடு. அதே தான் இன்செக்டை வந்து டெட் பண்ணுறது அல்லது வந்து அதை அழித்து விடு. இப்போது பார்த்திங்கன்னா இப்போது நிறையா இப்போது ஒரு இடத்துல வந்து நிறையா செடி களைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் அழித்து விடுறதுக்கு அழித்து விடுதல். அல்லது தொலைத்து விடு. தொலைத்து விடு அப்படின்னா நம்ம வந்து அதை அதுவும் நீக்கு தான் ஏறக்குறைய. இதுக்கு அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லாமல் செய்தல் சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ஒலிக்கு அதுதான் பொருள். அடுத்தது
கி லி கிளி.
Very good. கிளி. கிளியில் இது நார்மல் லாவில் சுழிச்சு விட்டுருக்குறோம். இந்த லீ வரும்போது கிளியை வந்து இதுக்கான அர்த்தம் என்னங்கிறத பார்க்கலாம்.
பறவை பறவை.
இந்த கிளி வந்து பறவை, அதாவது பாரோட்டு இருக்கு இல்லையா, பாரோட்டு, அதை தான் வந்து நம்ம கிளின்னு சொல்லுவோம். அது வந்து பறவை இனத்தை சார்ந்தது, பேர்ட்ஸ். அதனால் இந்த கிளி வந்தால் பறவை. அல்லது இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து அடுத்தது வந்து இந்த லீ, அதாவது நார்மல் லீக்கு பதிலாக இன்னொரு லீ குண்டு லா போட்டு சொல்லிப்போம் இல்லையா, அந்த லீ வந்துச்சுன்னா என்னங்கிறது தான் நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நார்மல் லா போட்டு சுழிச்சு விட்டு கிளி அப்படின்னு வந்தால் அது பறவை, பேர்ட்ஸ். ஓகேவா? அப்போது குண்டு லா போட்டு சுழிச்சு விட்டுற கிளிக்கு வந்து பொருள் என்னங்கிறத நான் இப்போ எழுதுகிறேன், அதை படிங்க. அதனால தான் இங்கே வந்து கொஷின் குறி போட்டிருக்கிறேன் கீழே. அதுக்கான ஆன்சர் தான் இப்போ நம்ம அடுத்ததில் எழுத போகிறோம். இப்போ மேலே வந்து படிங்க.
கிளி.
இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? முன்ன இருந்த கிளிக்கு இந்த கிளிக்கு என்ன டிஃப்ரென்ஸு தெரியல. முன்ன நார்மல் லா போட்டு சுழிச்சு விட்டுருந்தது, இப்போ குண்டு லா போட்டு சுழிச்சிட்டு இருக்குது. அதான் டிஃப்ரென்ஸ். குண்டு லா போட்டு சுழிச்சு விட்டா இந்த கிளியோட பொருள் வேற,
ஆயிச் சா இம் அச்சம்.
அச்சம்.
பாயாயும் பயம்.
பயமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அச்சம், பயம், கிளி, இது மூணுமே ஒரே மீனிங் தான். நைட் ஆயிடுச்சுன்னா பேபிலாம் வந்து நைட் ஆயிடுச்சுன்னா பயந்துக்குவாங்க. இல்லைன்னா இப்போ அவங்க மம்மி இல்லைனாலும் பயந்துக்குவாங்க. அதுக்கு பேர் தான் கிளி. கிளியில் குண்டுலா போட்டு சுழிச்சுட்டு வர கிளிக்கு வந்து அச்சம், பயம் என்பது பொருள். மூணுக்குமே ஒரே பொருள் தான், பயம். ஃபியர். இங்கிலீஷில் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இங்கிலீஷில் ஃபியர், தமிழில் வந்து அச்சம், பயம். அடுத்தது போட்டிருக்கோம் பாருங்கள், பழம் லாவில் போட்டு மேலே சுழிச்சு விட்டா அதுவும் கிளி தான். அந்த கிளிக்கு என்ன மீனிங்குங்கிறத நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். மறந்துடக்கூடாது. இதில் வந்து இந்த லகர லகர வேறுபாட்டில் இந்த லா மட்டும்தான், லீ மட்டும்தான் மாறிக்கிட்டு இருக்கோம், பொருள் மாறும். இதை வந்து கவனமாக படிக்கணும். படிக்கும்போது எக்ஸாம்பிளை கவனமாக எழுதணும், கவனமாக ஆன்சர் பண்ணணும், மறந்துடக்கூடாது. ஓகே, அடுத்தது
வாலி வலி.
Very good. வலி. வலின்னா நம்ம 2-3 மீனிங் இருக்குது. இந்த வலி வந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நார்மல் லா போட்டு சுழிச்சு விட்டுருக்கு. இந்த வலி வந்து மீனிங் என்னங்கிறத படிப்போம்.
காயிற்று காற்று.
Very good.